கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜெகதேவி கிராமத்தில் முகரம் பண்டிகையை ஒட்டி இமான் உசேன் நினைவாக கத்தியால் அடித்துக்கொண்டு கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட ஊர்வலம் சென்ற ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜெகதேவி கிராமத்தில் ஜியா பிரிவு இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு ஆண்டும் முகரம் மாதத்தின் போது முகமது நபியின் பேரன் இமாம் உசேன் மற்றும் அவருடன் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை யசீர் என்பவர் பல நூறு வருடங்களுக்கு முன் கூண்டுக்குள் அடைத்து வைத்து சித்திரவதை செய்து கொலை செய்ததாக வரலாறு கூறும் அந்த நாளை துக்க நாளாக கடைபிடித்து வருகின்றனர் அப்போது தங்களது துக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கத்தி பிளேடு மற்றும் கூர்மையான ஆயுதங்களால் தங்களது தலை மார்பு முதுகுகளில் அடித்துக்கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட நகரின் முக்கிய சாலை வழியாக செல்லும் இவர்கள் இறுதியில் மைதானத்தில் ஒற்று கூடி உசேன் உசேன் என்கிற கோஷங்களுடன் தொடர்ந்து உடம்பின் மீது அடித்துக்கொண்டு துக்கத்தினை வெளிப்படுத்தினார்கள் இந்த கத்தி போடும் நிகழ்ச்சியில் தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா ஆந்திரா மாநிலங்களை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டு தங்களது உடம்பை வருத்திக் கொண்டனர் सुठो हस உங்கள் தேர்தல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க